SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. 1 ஏக்கர் 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண். இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு பஞ்சாயத்தோட ரோடு பேஸ்லேயே வந்துருக்குதுங்க. தார் ரோடு பேஸு. ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து செம்மண்ணும் கேட்குறாங்க. அதே மாதிரி காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்டில் எதிர்பார்க்குறாங்க. அங்கேருந்து பக்கம் நடந்தே வர மாதிரி. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நாங்கள் போடுற எல்லா சொத்துமே பெரும்பாலும் தார் ரோட்டில் போட்டுட்டு இருக்கிறதுனால எல்லாமே தார் ரோடு தான் விரும்பி வாங்குறாங்க. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் ஃபோன் பண்ணணும்னு ஒவ்வொரு வீடியோலையும் கேட்டுட்ருக்கோம். நான் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து எங்கள் 2 லட்சத்துக்கு நிலம் வேணும், 3 லட்சத்துக்கு நிலம் வேணும் அப்படிங்கிற மாதிரி டைம் பாஸ் பண்ணுறாங்க. தயவுசெய்து அந்த ஃபோனை தவிர்க்கணுங்க. கொங்கு மண்டலங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தார் ரோட்டில் ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா 35 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் வாங்கவே முடியாது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி ரோடு வந்து எல்லாமே மத்திய அரசு ரோடு எல்லாமே அகலப்படுத்திட்டாங்க. 4 வழி பாதையாக இருந்து எல்லாம் 8 வழி பாதையாக மாற்றிட்டு வராங்க. ஆக வந்து இந்த சேலம், ஈரோடு, கோவை, நாமக்கல் இங்கெல்லாம் வந்து நீங்கள் வெறும் கிணறு இல்லை போரும் இல்லை அப்படின்னா கூட 35 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக உங்களால் நிலம் வாங்கவே முடியாதுங்க. ஆகவே வந்து எங்களுக்கு 2 லட்சத்துக்கு வேணும், 3 லட்சத்துக்கு வேணும் அப்படின்னு எங்களுக்கு ஃபோன் பண்ணி டைம் வேஸ்ட்டு பண்ணாதீங்க தயவுசெய்து. இந்த இடம் பார்த்தா உங்களுக்கு 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குது. தார் ரோடு சொத்து, 2 பக்கமே ரோடு பேஸ் வருது உங்களுக்கு. கிழக்கு பக்கமும் ரோடு பேஸு, அதே மாதிரி தெற்கு பக்கமும் ரோடு பேஸ் வருது உங்களுக்கு. எந்த ஒரு லோனுமே கிடையாது. ப்ராப்பர்ட்டி வந்து சுத்த கரையத்தில் இருக்குது. SNB property YouTube சேனல்களை உங்களோட சொத்துக்களை விற்க முடியல அப்படின்னா தாராளமாக எங்களோட நிறுவனத்தை பயன்படுத்திக்கலாம். விளம்பரத்தை கட்டணம் செலுத்தி உங்களுக்கு அதிகப்படியாக ஒரு மாதத்தில் விற்று கொடுத்துடலாம். நிறைய பேர் பிளாட்டும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அதை விற்க முடியாத வணிக ரீதியாக விற்கணும் அப்படின்னு விளம்பரம் பண்ணால் தான் ஒரு சில பொருள்கள்லாம் விற்க முடியுங்க. அடிக்கடி போக்குவரத்துக்கு நிறைந்த பகுதி. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து தார் ரோடு அமையிறது பெரிய ரேருங்க. வாடிக்கையாளர்கள் அனைவருமே கார் வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து ரோடு ப்ராப்பர்ட்டி விரும்புகிறாங்க வாடிக்கையாளருங்க. இது நடந்து போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ரோடு தான் ஒரு ப்ராப்பர்ட்டியோட தாய் வீடு மாதிரி. இந்த 1 ஏக்கர் 70 சென்ட் பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு டேரஸ், லாரி, டிப்பர் எல்லாமே போகலாம். அதில் நீளமான சாலை வசதி, 2 பக்கமும் நல்லா லென்த்தாக போயிட்டுருக்கும்.
இந்த ரோடு தான் அதில் கதாநாயகன். நீளமான சாலை வசதி. அதேமாதிரி உங்களுக்கு ரீசேல் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த சொத்து. செம்மண் செம்மண்ணாக இருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த சொத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே லீகல் ஒப்பீனியன் பார்த்து வச்சுருக்காருங்க. அதே மாதிரி தேசிய நெடுஞ்சாலைலேருந்து கரெக்டாக உங்களுக்கு 2 கிலோமீட்டர்லேயே ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு சொத்து வந்து செம்மண்ணாகவும் தார் ரோடாகவும் அமையிறதுங்கிறது வரப்பிரசாதம், கடவுளோட வரப்பிரசாதம். பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அது ஆவணங்கள் எல்லாம் ஒரு செட்டு ஜெராக்ஸ் கொடுத்துருக்காரு. விற்று கொடுக்க சொல்லியிருக்காரு. 2% கமிஷன் தரதான்னு சொல்லியிருக்காரு. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே, நீங்களும் உங்களோட சொத்துக்களை வந்து விற்கல அப்படின்னா தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உடனடியாக எங்களுக்கு விற்று கொடுத்துருவோம். எங்கள் நிறுவனம் பெரும்பாலும் எல்லா சொத்துமே தார் ரோட் பேஸில் போட்டுட்ருக்கோம். குறிப்பாக வந்து சாலை வசதி முக்கியத்துவங்க. சாலை வசதி தான் ஒரு பிரதானத்தை, ஒரு சொத்தோட இப்போ மதிப்பை கூட்டுது. அதனால தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு சொத்தும் ரொம்ப கவனமாக வெளி பண்ணிகிட்ருக்கோம். உடனே சிட்டிங் பேசுகிறதா இருந்தாலும் உடனே பார்ட்டிகிட்ட உட்கார வச்சிட்றோம். ஒரு சைட்டுக்கு ரூபாய் 500 வாங்குறோங்க. எடுத்துக்காட்டு எங்களுக்கு 1 கோடி ரூபா இருக்குதுங்க. அந்த 1 கோடி ரூபாய்க்கு 10 இடம் காட்டுங்க அப்படின்னா அந்த 10 இடமே பெரும்பாலும் தார் ரோடாக இருக்கும். 10 இடத்துக்கு 5000 ரூபா வசூல் பண்ணுறோம் கட்டணமாக. அதே மாதிரி வாடிக்கையாளர்கள் வந்து 6 மணிக்கு ஏர்லியர் மார்னிங்கு, முடிஞ்ச வரைக்கும் 5:30 மணிக்கு வந்தாலும் சந்தோஷம். 6 மணிக்கு வர மாதிரி வரணுங்க. அப்போ தான் இடம் காட்ட முடியும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது. அருமையான சொத்துங்க. சாலை வசதிங்கிறது முக்கியங்க. நாங்கள் பெரும்பாலும் முதல் கேமராவில் வந்து சாலையில் தான் வைப்போங்க. ஏன்னா அந்த சாலை வசதி வச்சு தான் ஒரு பொருளை ரீசேல் பண்ண முடியும். மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறேங்க, எங்களுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு நிலம் வேணும், 12 லட்ச ரூபாய்க்கு இடம் வேணும் அப்படின்னு தயவுசெய்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுற தவிர்க்கணுங்க. அந்த மாதிரி இடம் கிடையாது. குறைஞ்சபட்சம் நீங்கள் 35 லட்ச ரூபா இல்லாத ஒரு ஏக்கர் நீங்கள் தார் ரோட்டில் வாங்க முடியாது. தேசிய நெடுஞ்சாலை பக்கம். இந்த இடத்த கொள்முதல் செய்து நிம்மதியாக வாழ வேண்டும். 1 ஏக்கர் 70 சென்ட். நன்றி, வணக்கம்.